Hello everyone, நான் டாக்டர் அக்ஷயா, ஸ்ரீலக்ஷ்மி ஹாஸ்பிட்டலில் மகப்பேறு மருத்துவராக இருக்கேன். Pregnant-ஆ இருக்கீங்களா? இடது கை பக்கம் தான் திரும்பி படுக்கணும், அது உண்மையா? நம்ம இந்த டயலாக்கை நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு சயின்டிஃபிக் உண்மையே இருக்குங்க. When you become pregnant, உங்களோட குழந்தை வளர வளர யூட்ரஸ் வந்து பெல்விஸில் இருக்க ஆர்கன் அப்டாமினலாக மூவ் ஆக ஆரம்பிக்குது. அப்போ அப்டாமினல் இருக்க ஆர்கன்ஸுக்கெல்லாம் அது ஒரு அழுத்தம் வந்து தருது. மெயின்லி பார்த்தீங்கன்னா inferior vena cava, which carries the blood to the heart, வந்து இந்த யூட்ரஸ் வளரதுனால அது மேலே வெயிட் பட்டு ஹார்ட்டுக்கு போகிற பிளட் ஃப்ளோ பார்த்தீங்கன்னா கம்மியாக ஆரம்பிக்குது. So you will land up in a condition called supine hypertension syndrome. அந்த சுப்பைன் ஹைப்பர் டென்ஷன் சின்ட்ரோம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நேராக படுக்கும் போது அந்த ஹார்ட்டுக்கு அடிக்குவேட்டாக பிளட்டு போகாதனால ஹார்ட் ரேட் வந்து அதிகமாகுது, பிபி ஃபால் ஆகுது. இதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் either left lateral or right lateral பொசிஷனில் படுக்க சொல்கிறது. அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ தான் ரெண்டு சைடுமே படுக்கலாம்ல, ஏன் ஸ்பெசிஃபிக்காக லெஃப்ட் லேட்ரல் பொசிஷன் படுக்க சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, there are a lot of research to say நீங்கள் லெஃப்ட் லேட்ரலாக படுக்கும் போது யூட்ரஸுக்கு நல்ல பிளட் ஃப்ளோ கிடைக்குது. So that baby will get adequate nutrition, அவங்களோட க்ரோத்தும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சயின்டிஃபிக் ரிசர்ச்சும் இருக்குது. அப்போது ப்ரெக்னென்சி ஆரம்பத்துலேருந்தே லெஃப்ட் லேட்ரலில் தான் படுக்கணுமா அப்படின்றது கிடையாது. யூஸ்வலி வந்து பார்த்தீங்கன்னா முதல் 3 மாதம் வந்து குழந்தை வளரும் போது யூட்ரஸ் வந்து பெல்விஸ்குள்ளேயே தான் இருக்கும். 3 மாதத்துக்கு அப்புறத்துலேருந்து 6 மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொப்புள் அளவுக்கு தான் வர ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அந்த வளர்ச்சி வந்து அந்த இன்ஃபீரியர் வீனகேவா அந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் பிளட் வெசல்ஸை அழுத்துற நிலைமைக்கு வரும். ஸோ என்ன கேட்டிங்கன்னா 6th மந்த்துக்கு மேலே ஐடியலி லெஃப்ட் லேட்டரில் படுத்து தூங்குறது நல்லது. ஒரே பக்கமாக படுக்கிறது கஷ்டமாக இருந்ததுன்னா கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிவிட்டு ரைட் லேட்டரில் மாற்றிக்கலாம். Hope this video is informative. Thank you.